இன்னும் ஒரு சிலருக்கு கிரே ஹேர். ஸோ குழந்தை பருவத்திலேயே நிறைய பேருக்கு வெள்ளை முடி பிரச்சனை இருக்குங்க. ஸோ இந்த நரைத்த முடி கருமையாவதற்கு என்ன பண்ணலாம்? ஸோ யங் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு இந்த நரைத்த முடி கருமையாக மாறுவதற்கு நிறைய உணவுகள் இருக்குது. கரிசலாங்கண்ணி சாப்பிட்லாம், பொன்னாங்கண்ணி சாப்பிட்லாம். ஸோ கரிசலாங்கண்ணிலாம் பார்த்தோம்னா அவ்வளோ நல்லது. ஸோ கல்லீரல் தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும் தலைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நமக்கு கரிசலாங்கண்ணி பயன்படுது. மிக சிறந்த ஒரு காயகற்ப மூலிகை. இந்த கரிசலாங்கண்ணியை தேனோடு கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு வேளை, ஸோ தேனோடு கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இரும்புச்சத்து அதிகரிக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி கால்சியம், புரோட்டீன், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லாமே தலைமுடிக்கு ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கும் இந்த சப்ளிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம பயன்படுத்த வேண்டும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும்போது உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. தலைமுடி உதிர்தலும் நரைமுடியும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும்.